அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விடைபெறுகிறேன். ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்தையும் வளத்தையும் நேசத்தையும் இரக்கத்தையும் உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவன் கொடுக்கும். என்னுடைய வார்டுல பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிப்பட்டு ரொம்ப எனக்கு பிடிச்ச பசங்க. ஏன் ஒரே விஷயம்னா, நான் எல்லாருமே பட்டதாரிகள் எல்லாருமே மேக்சிமம் எல்லாருமே வேலைக்கு போறவங்க. ஏன்னா கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளா என்கிட்ட தொடர்புல இருக்கிற பசங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க கோரிக்கை பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட விஷயமா என்கிட்ட கேட்க மாட்டாங்க. இந்த இடத்துக்கு எனக்கு என்ன வேணும், எங்களுக்கு என்ன செய்வீங்க தருவீங்க, இப்படிதான் கேட்பாங்க. அதுதான் இந்த பசங்களுடைய ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரிதான் உங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை, அந்த பள்ளிப்பட்டு மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான உங்களுக்கு ரேஷன் கடை இன்னும் அடுத்த வாரத்துல இருந்து பூஜை போட்டு ஆரம்பிக்க போறோம். இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். இன்னும் ஒரு 3 மாசங்கள நீங்க அங்க போய் வாங்க தேவையில்ல, இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். ஸ்ரீராம் நகரம் பள்ளிப்பட்டு மக்களும் இங்கேயே நீங்க ரேஷன் கடை வாங்கிக்கலாம். அதுல வந்து தாய்மார்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. நாங்க இன்னொரு விஷயம், அந்த குழந்தைங்க ஆனதை பார்த்துட்டு எனக்கு இருந்த, நானும் காலையில நிகழ்ச்சிக்கு போன சுத்திட்டு வந்தோம். அந்த கவலையெல்லாம் மறக்க வச்சது குழந்தைங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்து. அதுல இந்த பிரதீஷா குழந்தைங்க கடைசியா அந்த பார்த்த டான்ஸ், அந்த பாட்டுக்கு நல்லாவே டான்ஸ் ஆனாங்க. கடைசியா ஏதோ நம்ம புருஷோத்தம பேரன், அவனுக்கு ஸ்டேஜில் ஏற்றி விட்டோன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு ஆடிட்டே இருக்காரு பாருங்க. அதாவது இந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கிட்ட தான் நமக்குலாம் கிடைக்கும். பெரியவர்களாகி நீங்களாம் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், குழந்தைங்களை வந்துட்டு நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக வளர்க்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உணவை வந்து வெளியே வாங்கி தராதீங்க, தயவு செய்து. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே உங்க உணவை பண்ணி கொடுங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்ச உணவா பண்ணி கொடுங்க. அதை தாண்டி நமக்கு ஒரு பெரிய இது இல்லை. குழந்தைங்களோட ஆரோக்கியமும் கல்வி தான் நமக்கு முக்கியம். ஏன்னா நம்ம இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்திருக்கு. அதை பத்தி தகவலாக நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தயவு செய்து ஹோட்டல் வாரத்துக்கு ஒரு நாள் போங்க, இல்லை மாசம் ஒரு ட்ரிப்பு கூட போங்க, தப்பே இல்லை. ஆனா அதை தான் நம்ம முக்கியத்துவம் நினைக்கிறோம், அதை தான் நம்ம பெருமையா நினைக்கிறோம். இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டா அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னு நினைக்கிறோம். அது அவசியமே இல்லை. இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி, ஒரு மதிய நேரத்தில் ஒரு நிகழ்ச்சி போகும்போது சொன்னாரு, இந்த பிராய்லர் சிக்கனால தான் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் வருதுன்றது. ஏன் கேன்சர்ன்றது நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, ஒரு நிகழ்ச்சி இது அந்த பிராய்லர் கோழி மூலியமா தான் உருவாகுதுன்றது. இது வந்து என்ன ஒரு பெரிய மாஃபியா அது. ஆனா நம்ம வந்து மாட்டக்கூடாதுன்றதை உங்களுக்கு வேண்டுகோளா இருக்கிறேன். என்னுடைய வார்டு மக்கள் எல்லாமே சொல்றேனே, நல்ல ஆரோக்கிய திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விடைபெறுகிறேன்.